இப்போ நம்ம நண்பர்களே, நம்ம ஆரம்பத்துல சொல்லிட்டு இருக்கிறோம், பட்டா வாங்குறா ஈஸி. நம்மளோட முத முதல்ல ஸ்டார்டிங்ல போட்ட வீடியோ கூட 60 ரூபாய் செலவில் பட்டா வாங்கலாமான்ட்டு அது நம்ம மக்கள் நிறைய ஆதரவு கொடுத்தீங்க. 2-3 லட்சம் வியூஸ் போச்சு. அதெல்லாம் ஓகே, சந்தோஷம். நிறைய பேர் பார்த்து பயனடைஞ்சாங்க. அந்த வீடியோ கீழே நிறைய பேர் கமெண்ட் போட்டாங்க. இந்த மாதிரி நிறைய பேர் வந்து பரவாயில்ல நானும் வாங்கினேன் அப்படின்னு போடுறாங்க. இன்னும் நிறைய பேர் இன்னும் அந்த கமெண்ட் போட்டிருக்காங்க, என்ன இதெல்லாம் சாத்தியமே இல்லை, இதெல்லாம் நடக்காது, நம்ம ஊர் நடக்காது அப்படின்னு போட்டாங்க. இப்போ சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளை ஒரு அருமையான தீர்ப்பு கொடுத்துருக்குறாங்க. அது சம்பந்தமா உங்ககிட்ட கலந்து உங்களுக்கு உபயோகமா இருக்கும் நான் சொல்ற கதை கேட்டீங்கன்னா. விருதுநகர் மாவட்டம் அரசியார்பட்டி அப்படிங்கிற ஊரை சேர்ந்தவங்க கோமதி. அவங்க வந்து ஒரு உயர்நீதிமன்றம் மதுரை கிளையில வந்து மனு போடுறாங்க. இந்த மாதிரி நான் வந்து விருதுநகர் மாவட்டம் அரசியார்பட்டியை சேர்ந்தவங்க, எனக்கு வந்து அரசியார்பட்டியில வந்து கொஞ்சம் இடம் இருக்குது, விளைநிலம் இருக்குது, இதுக்கு வந்து பட்டா கேட்டு நான் விண்ணப்பிச்சேன். ஆனா அந்த அதிகாரி வட்டாட்சியராகட்டும் அந்த துணை வட்டாட்சியராகட்டும் என்னை வந்து மண்டல துணை வட்டாட்சியர் எனக்கு வந்து எந்த விதமான தகவலும் தெரிவிக்காம என்கிட்ட எந்த விதமான விசாரணையும் மேற்கொள்ளாம அவங்க வந்து என்னோட மனுவை வந்து நிராகரிச்சிட்டாங்க அப்படின்னு அவங்க வந்து சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளையில ஒரு மனு தாக்கல் பண்றாங்க. அந்த மனு வந்து நீதிபதி பி பாலாஜி, ஆர் கருணாநிதி அவங்க முன்னிலையில அந்த மனு விசாரணைக்கு வருது. அப்ப வந்து அரசு தரப்புல வட்டாட்சியர் அவங்க சார்பா ஆஜராகிறாங்க. தாசில்தார் சார்பா என்ன ஆஜர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த மனுதாரர் வந்து இந்த நிராகரிச்சிட்டோம்னா நாங்க ஏதோ ஒரு காரணம் கேட்டு நிராகரிச்சிருப்போம், அதை வந்து அவங்க எங்களை நேரில் வந்து கேட்டாங்கன்னா அவங்க தகுந்த நாங்க பதில் சொல்லியிருப்போம். அதுக்கப்புறம் நாங்க சொன்ன பதில் தப்பா இருந்தா வேணா அவங்க நீதிமன்றத்துக்கு வரலாம், சும்மா நாங்க ஆன்லைன் நிராகரிச்சதுமே எல்லாம் நீதிமன்றத்துக்கு வரக்கூடாது அப்படின்னு தாசில்தார் தரப்புல ஆஜரான அரசு தரப்பில் ஆஜரான வக்கீல்கள் வாதம் வைக்கிறாங்க. இதையெல்லாம் கேட்டு நம்ம நீதியரசர்கள் அப்படியே சொன்ன பி பாலாஜி, ஆர் கருணாநிதி அவங்க வந்து அழகான அருமையான தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே பல வழக்குகள் இந்த மாதிரி தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா, இப்ப ஆன்லைன்ல வந்து நம்ம ஒரு மனு போட்டிருக்கிறாங்க, மனுதாரர் விண்ணப்பிச்சிருக்கிறாங்க, பட்டா கோரி விண்ணப்பிச்சிருக்கிறாங்க அப்படின்னா அவங்கள வந்து நிராகரிக்க கூடாது. முதல்ல வந்து அவங்க மனுவை ஆலோசனை பண்ணி ஆய்வு செஞ்சு அதுல வந்து ஏதாவது சந்தேகம் இருந்தா மனுதாரரை கூப்பிட்டு அழைச்சி இந்த மாதிரி உங்களுக்கு இந்த சந்தேகம் இருக்குது, இது உங்களுக்கு எப்படி நிலம் பாத்தியப்பட்டது, இதோட மூலப்பத்திரம் கொடுங்க, இல்லை இந்த ஆவணங்கள் கொடுங்க, அதை வச்சு நாங்கள் செக் பண்ண முடியும் அப்படின்னு அவங்கள கேட்டு அவங்க எதுவும் தராட்டினா நீ நடவடிக்கை எடுங்க. அப்படி இல்லாம அவங்களுக்கு எந்த வித தகவலும் தராம நீங்க போன்ல மட்டும் ஒரு மெசேஜ் மட்டும் உங்களுக்கு மனு நிராகரிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு போட்டுட்டு நீங்க நிராகரிக்க கூடாது. இது மாதிரி பல வழக்குகள்ல வந்து இந்திய உயர்நீதிமன்றம், சென்னை உயர்நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் நிறைய வழக்குகள் தீர்ப்பு கொடுத்துருக்குறாங்க. அந்த தீர்ப்புல எல்லாம் மேற்கோள் காட்டி நீங்க வந்து 8 வாரத்துக்குள்ள இவங்களுக்கு வந்து இந்த மனு மேல விசாரணை செஞ்சு நடவடிக்கை எடுங்க அப்படின்னு அருமையான தீர்ப்பு கொடுத்துருக்குறாங்க.
அப்புறம் அதே தீர்ப்புல தமிழகத்தில் உள்ள அனைத்து, சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளை சொல்றாங்க, தமிழகத்தில் உள்ள அனைத்து வருவாய்த்துறையினரும் இனிமேல் வந்து எந்த ஒரு விண்ணப்பம் உங்களுக்கு ஆன்லைன் வந்தாலும் நீங்க அதை மட்டும் வச்சு முடிவு பண்ணக்கூடாது. உங்களுக்கு கரெக்டா இருந்தா நீங்க ஆன்லைன்ல பட்டா கொடுத்துருங்க, இல்லைன்னா சந்தேகம் இருந்தால் உங்களுக்கு ஏதேனும் குறைகள் இருந்தா அந்த மனுதாரரை அழைச்சு வர சொல்லி அவங்க நம்ம குறைகளை கேட்டு என்ன மனு ஆவணங்கள் எக்ஸ்ட்ரா வந்து வேணும் கேட்டு அப்புறம் தான் முடிவு எடுக்கணும் அப்படின்னு அனைத்து வருவாய்த்துறையினருக்கும் ஒரு உத்தரவு போட்டு அதை வந்து மாவட்ட ஆட்சியர் மூலமா அனைவருக்கும் அறிவுறுத்துங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து மாவட்டங்கள்லையும் வந்து இது நடைமுறைப்படுத்தணும். இனிமேல் வந்து தேவையில்லாம அலைக்கழிக்க கூடாது, தேவையில்லாம தேவையற்ற ஆவணம் கேட்கக்கூடாது, தேவைன்னா நிராகரிக்க கூடாது அப்படின்னு ஒரு சிறப்பான தீர்ப்பு கொடுத்துருக்குறாங்க. அவங்களுக்கு நம்ம நன்றி தெரிவிச்சுக்குவோம். இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதை ஃபாலோ பண்ணி நீங்கள் இன்னும் உங்களுக்கு பட்டா வாங்காம இருந்தீங்கன்னா அப்ளை பண்ணுங்க, விண்ணப்பிங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். மீண்டும் நல்ல வீடியோ சந்திக்கும் வரை விடைபெறுவது சரவண பிரகாஷ், திருப்பூர்.